அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேர கணபதி அருளாசிரியர் நீலமேக சுவாமி அனுக்குதல் எல்லாம் வல்ல இறைவனுக்கு கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொண்டு இப்போ நாம் காணவிருக்கிற தேவாரம் திருநெல்லூர் பெருமணம், பண் கௌசிகம், திருச்சிற்றம்பலம். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்த்தமை நன்னெறிக்கே உய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயமே. நாதன் நாமம் நமச்சிவாயமே. நம்புவார் அவர் நாவி நவிற்றினால் வம்பு நான் மலர் வார்மது ஒப்பது செம்பொனார் திலகம் உலகுக்கு எலாம் நம்பன் நாமம் நமச்சிவாயமே. நெக்குள்ளார்வம் மிக பெருகி நினைத்து அக்கு மாலை கொடு அங்கையில் எண்ணுவர் தக்க வானவராத் தகுவிப்பது நக்கன் நாமம் நமச்சிவாயமே. இமயன் தூதரும் அஞ்சுவர் இன்சொலால் நயம் வந்து ஓத வல்லார்த்தமை நன்னினால் நியமந்தான் நினைவார்க்கு இனியான் நெற்றி நயனன் நாமம் நமச்சிவாயமே.
கொள்வாரேனும் குணம் பல நன்மைகள் இல்லார் ஏனும் இயம்புவர் ஆயிடின் எல்லா தீங்கையும் நீக்குவர் என்பரால் நல்லார் நாமம் நமச்சிவாயமே. இந்த பகுதியில் ஐந்து பாகம் மட்டுமே படுகிற மீதி காணொளி இன்னொரு நாளைக்கு வெளியாகும். பெருசாக அதிகமாக பாடினா உங்களுக்கு பிடிக்காது. ஏதோ எல்லாம் வல்ல இறைவன் அனைவருக்கும் கிடைக்க வேண்டி பிரார்த்திக்கிறேன். தேவாரம் திருப்புகழ் அனைவருக்கும் தேவாரத்தோட மகிமை தெரியட்டும். காணொலி சர்ச் பண்ணி வீடியோ ஷேர் பண்ணு. நன்றி, வணக்கம். வாழ்வோடும் திருச்சிற்றம்பலம்.